வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கடல் மேலே ஒரு சிறப்பான ஒரு வீடியோ தான். என்னென்னா, நம்ம இந்த நேரத்தில் காலையில் எந்திரிச்சு வந்தவுடனே நம்ம வந்து வெளியில் நம்ம நடந்து வந்தோம்னா அதிகமான குளிர் பனியாக இருக்குது நம்ம பகுதிகளில். அந்த நேரத்தில் நம்ம வந்து டீயும் இந்த சுட சுட வடை போண்டா இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாருக்குமே தோணும். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு கடல் மேலே நம்ம போகும்போது நிறையா நாள் நம்மளுக்கு தோணிருக்கு. அதை வந்து இன்றைக்கி நம்ம செயல்படுத்துகிற விதமாக தான் இன்றைக்கி நம்ம கடல் மேலேயே நான் அந்த கரெக்டாக அந்த விடிஞ்சு வர டயத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சுட சுட டீயும் அந்த போண்டாவும் வந்து சமைச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அதிகபட்சமாக நம்ம எல்லா நாளும் இது பண்ண முடியாது. சில நாட்களில் நம்மளுக்கு கொஞ்சம் இன்றைக்கி கடலுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கும்போது பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து சங்கு வலைக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக டைம் எல்லாமே கிடைக்கும், பண்ணலாம். அந்த சங்கு வலையை பிடிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரீயான டைம் தான். வலையை பிடிச்ச பின்னாடி தான் நம்மளுக்கு வேலை. அதனால் நம்ம இந்த நேரத்தில் நம்ம இந்த சமைக்க போகிறோம். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வீடியோ முழுசாக பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோ முழுசாக பாருங்கள்.
மணி லைட்
நல்லா தெரியாது.
லைட்டை பணிச்சு அப்படியா உங்களுக்கு தர்ற மாதிரி மட்டும் வைங்க.
வயர் சும்மா அப்படியே தான் அந்த ஓரத்தில் திருப்பி அது வரல.
வயிறு இலக்குங்க.
வயிறு இழக்கவா? இழுத்துக்க சுவினு.
ஓரளவு நம்ம எல்லா பொருளுமே வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை வந்து இப்போ என்ன செய்கிறோம்னா, போண்டாவுக்கு வந்து மாவு மட்டும் நம்ம கரைச்சிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து கரைச்சி மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ போண்டா வந்து சுட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நண்பர்கள் வந்து கமெண்டில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சீனி போட்டியா?
போட்டாச்சு.
இதுக்கு மேலே என்ன வேணும்?
புரியல.
நல்லா பிடிப்பாப்புல ரெண்டு செட்டு.
ஏண்டா கூட பிடிப்பாங்க சொல்றியோ? இப்படிட்டு இருக்காங்க. காற்று வரமாட்டேங்குது. காற்று ரொம்ப அதிகமாக இருந்துச்சு இன்றைக்கி. காற்று வந்து நம்ம எந்த வேலையுமே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிரமப்படுத்துன்னு தான் சொல்லணும். இந்த அதுலேயும் இந்த போண்டா சுடுறதுக்கு அந்த எண்ணெய் எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம ரொம்ப கவனமாகவே இருந்து வேலையும் பார்க்கணும். அதனால் கொஞ்சம் முடிஞ்சவரை கவனமாக இருந்தால் இந்த வேலையை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வந்தோம்.
உருண்டையா பிடிச்சி போடுறா. உருண்டையா போடுறதுக்காக என்ன இருக்கு?
அது வந்து இந்த போண்டா இந்த கரண்ட் எடுத்தா நீ நான் இங்கே.
அடே அதெல்லாம் உருண்டையா விழுது. கரெக்டு. அங்கிட்டு அந்த கையை வச்சு இது பண்ணு. இதை வச்சு நீ இது பண்ண முடியும்.
ரொம்ப ஸ்லோவாக இருக்கு போலண்ணா. ஏ போண்டா ஓடாங்க, போண்டா போண்டா.
என்ன பட்டுச்சுன்னா நமக்கு போண்டா.
ஏன்டா அழகா வாய்க்கு சொல்லி சரி, மூணுமே எடு கறிக்கிட்டு தீ குறைச்சி வச்சிருக்கோம்ல, அடுத்த வாக்குல சொல்லி.
போண்டா அப்படிதான் இருக்கு. அடுப்பு என்ன கொஞ்சம் ஸ்லோன்னு பாரு. இங்கே போண்டா போடுறதா போண்டா போடுறது
போண்டா தானே எடுக்கான். தெரியுதுடா.
வேண்டா வந்திருக்கேன் கிள்ண்டேன் போகிற முறைக்கு.
நீ உருட்டி விட்டுக்கிறா சுனே.
ஆ
கருகுதாரு.
போதும் மச்சான், உங்களுக்கு போதும் மச்சான். உங்களுக்கு முன்னா போடுங்க.
நேற்று முக்கிலி சுட்டு கொடுத்தாங்கடா.
கடையிலையா?
இல்லை, இந்த வீட்டில் இங்கே வந்தவங்களுக்கு கேட்கணும். ஒரு 4 நாள்.
சவுதுக்கு இன்னொன்று போடுவோம்.
போதும் மச்சான், கரெக்டாக இருக்கும்.
இடம் இருக்குடா சவுதுடா.
இருக்காத விடு, என்ன போய்.
ஆ.
ஏ போட்டிலா.
இந்த எடுத்துறவா.
மாவு போண்டா எடுத்தீங்கன்னா நாங்க அப்படியே கறி போயிருக்கிறடா.
மொத போட்ட கொடுத்தாரு.
கஷ்டப்பட்டு.
கருப்பு போண்டா.
ஏய்.
கருகாம சுடுங்கடா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
போதும்டா, இது.
ஆ, செம நல்லா இருக்கு. லேசாக கருன்னு பதிஞ்சு எடுத்தாதான் நல்லா இருக்கு. மூணு மூணு ரெண்டு மணி தான் எடுப்பேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தை எடுப்பேன். கபக்குன்னு வெடிக்க எங்க கவனம் பண்ணிட்டு போய்.
போதும் போதும்.
ஒரு 10 நிமிஷம்.
ஆ, டம்ளர் டம்ளர் எடு.
டாடா.
இயேசு கூட வருவார். ஊத்துங்க, அதெல்லாம் படத்துக்கு வேலை.
இங்கே இங்கே டேஸ்ட் இது பார்த்துக்க, குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு. இனிப்பு போதுமான்னு பாரு.
போதும், எல்லாம் கரெக்டாக இருக்கு.
எல்லாம் போதுமா?
போதும்.
நாளை பால் காப்பி, பால் மாவு காப்பி, போண்டா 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 வெடியா வெடியா.
இந்தா இந்தா இந்தா.
டாடா டாடா உட்காந்துருக்கேன்டா.
மிச்சமா தான்டா இருந்திருக்கு. இந்தா.
டாடா.
டே போண்டாடா.
அஞ்சு டம்ளர் ஒன்று போக இவ்வளவு இருந்திருக்க.
அதான் அஞ்சு போட்டா அஞ்சு கிளாஸ் வைக்க சொல்ல முடியாது.
இந்தா இந்தா, இது கேமராமேன் கொஞ்சம் அங்கிட்டு குடிச்சுக்கல சார் கையில.
மச்சான் ரெண்டு டீ அடிங்க மச்சான்.
இல்லட்டா வைக்கிறியா? நான் பின்னாடி ஊற்றி தரேன் உனக்கு.
ஆ.
வீடியோ வீடியோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சரியான பனி, அதிகமான பனி. அதுலேயும் இந்த காற்று கிடக்கிற நேரத்தில் இந்த மாதிரி பனி இறங்கும்போது ரொம்ப குளிராக இருக்கும். இந்த மாதிரி குளிர் நேரத்துலையும் நம்ம வந்து இப்படி சாப்பிட்றது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நம்ம மொத மொத இப்போ ட்ரை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நம்ம அடுத்து வேகமாக ட்ரை பண்ணி கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுவோம். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நண்பர்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
போட போட்டேன்.
போண்டா செமையா இருக்கு.
அதே மாதிரி நீங்கள் யாரும் சாப்பிட்டு சொல்லுங்க. இந்த மழை டயத்துக்கு நல்லா அடிக்கிறோம்.
பனிட்டேத்துக்கு.
டீ குடி, டீ குடி ஆடிடும்.